வணக்கம் நேயர்களே. சிலர் ராமநாதபுரத்தை பற்றி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சொல்லிட்டோம், நம்ம 15ஆம் தேதி சொல்லிட்டோம். சொன்னாலும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கள். நாங்கள் சில கிராமங்கள், சில நட்புகள், இவர்கள் மூலம் பல விஷயங்களை மீண்டும் மீண்டும் விசாரித்து கொண்டே இருந்தேன். அதில் ஒரு சில மாற்றங்களையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. முதல்ல நான் தேனி பாராளுமன்றத்தை சேர்ந்தவன். அந்த அடிப்படையில் தேனியில் என்ன நடந்திருக்கிறது, அதுக்கு எனக்கு எப்பவுமே இந்த பகுதிகளில் எலெக்ஷன் முடிஞ்சால் ஒரு சாம்பிள்ஸ் வந்து அந்த சில கிராமங்களில் சாம்பிள் எடுத்தால் அந்த கிராமங்கள் என்ன தன்மையை காட்டுதோ அதுதான் கட்சியினுடைய அடிப்படையாகவே இருக்கும். அப்படி காட்டக்கூடிய கிராமங்கள்னால் ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் இல்லை, ஒரு 7-8 கிராமம். அது எப்படி வரும்னா, இங்கு மேஜராக உள்ளக்கூடிய கம்யூனிட்டிஸ் என்ன, முக்குலத்தோர், பட்டியல் சமூகம், அதுக்கடுத்து அந்த நாயுடு நாயக்கர், கவுண்டர்கள், செட்டியார்கள், இந்த ஐந்தை எடுத்து ஓரளவு அடுத்து இருக்காங்க பிள்ளைமார், அதெல்லாம் வருவாங்க. இருந்தாலும் இந்த ஐந்தும் ஒரு கம்பேக்டாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்குதுன்னு வைங்களேன். அதில் இது எடுத்தாலே கொஞ்சம் ஏன்னா இந்த மோட்டிவேட்டட் சமூகமாக இருக்க வாய்ப்புள்ளது முக்குலத்தோர், நாயுடு. ஏன்னா கேன்டேட்டரு அந்த ரெண்டு சமூகம் தான் அந்த மோட்டிவேட்டடு. மற்றவர்களுக்கு மோட்டிவேஷன் இல்லை, ஏன்னா பொதுவான நிலைகளில் உள்ளவர்கள். அப்போ நம்ம கவுண்டர், செட்டியார் இதெல்லாம் எடுக்கிறப்ப அந்த நான் மோட்டிவேட்டடு கம்யூனிட்டிஸினுடைய பார்வை எப்படி இருக்குங்கிறது வந்துடும். ஏன்னா அந்த அடிப்படையில் நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அதே தான், சில முக்குலத்தோர் கிராமங்களில் 70-75%, சில கிராமங்களில் 80% கூட குக்கருக்கே வாக்களித்துள்ளனர். முக்குலத்தோர் கிராமங்களின் நிலை அதுதான். ஒரு சில கிராமங்களில் அந்த நிர்வாகிகள் திமுகவில் செல்வாக்காக இருந்து கொஞ்சம் பணபலம் பிரயோகித்தார்கள் இல்லையா, அந்த வெளிப்பாடில் ஒரு திமுக 40% பெற முடிந்திருக்கிறது. 50% டிடிவி பெற்றிருக்கிறார். 10% இந்த எல்லா முக்குலத்தோர் கிராமங்களையும் ஒரு ரிசம்பிளன்ஸ். ஏறக்குறைய இந்த கிராமங்களில் பூரா நிர்வாகிகள் முழுக்க முழுக்க முக்குலத்தோர் அதிமுகவில். ஆனால் வாங்கிய வாக்குகளோ வெறும் 5 முதல் 8% அவ்வளோதான். மிக குறைந்த வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. ஏன்னா இது வந்து இந்த ஸ்டடி தெரிஞ்சது. அதே இது அந்த நாயுடுகளுடைய கிராமங்கள் ஸ்டடி பார்த்தா அது 2-3 கிளாஸாக இருக்குது, ஒரே டைப்பாக வரல. எப்படி முக்குலத்தோரில் கூட 70, 80, சில கிராமங்கள் 50 அப்படி இருந்தது. இங்கேயும் அது வந்து அந்த பகுதி வாரியாக இந்த நம்ம தேசத்தை காக்கிற வீணா பூனை நாயுடுன்னு ஒருத்தர் இருக்கான்ல, கம்மவார் நாயுடு, அந்த தேசத்தை காக்கிற வீணா பூனவன் இவ்வளவுக்கு அவனுக்கு இருக்கிறது இந்த பாராளுமன்றத்தில் வெறும் 25,000 ஓட்டு, கூடினா 30,000, அவ்வளோதான் பார்லிமெண்ட்லேயே மொத்தத்துக்கு. அவர்கள் அந்த சமூகத்தில் தான் ஒருத்தன் நிற்கிறான் அதிமுகவில். ஆனாலும் சமூகமாக எங்களுக்கு அதெல்லாம் நான் நாட்டை காக்கிற ஜாதின்ட்டு டிடிவி பிஜேபிக்கு போடுறேன்னு இந்த கம்மவார் நாயுடு சமூக பிரிவு மட்டும் 60% வாக்கை டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தில் செலுத்தி விட்டனர். அதே சமயம் இன்னொரு பிரிவு அவங்க 50,000 ஓட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த 50,000 வாக்குள்ள அந்த பிரிவினர் வந்து சம அளவில் வைங்களேன், 40 40, திமுகவிற்கு ஒரு 20, இந்த அளவிலே அவர்கள். ஆக அது ஒரு மாதிரி சமன்பட்ட நிலை. இன்னொரு 50,000 அவர்கள் வந்து இந்த எம்பிசி பிரிவு, ஏன்னா கம்பளம், தொட்டியா, உப்பிலி நாயக்கர், போய நாயக்கர்னா அது 50-60,000 ஓட்டை தாண்டி நிற்கிது அந்த வாக்குகள். அவர்களில் பெரும்பாலும் என்ன கட்சி சார்ந்து, கட்சின்னா அங்கே வந்து அந்த பிரிவில் அண்ணா திமுக நல்லா இருக்குது, தேமுதிக ஓரளவு இருக்குது, அதே மாதிரி திமுக குறைவு தான். பொதுவாக நாயுடு நாயக்கரில் திமுக கொஞ்சம் டல்லு தான். அப்போ அவங்க கட்சி சார்ந்து போட்டிருக்காங்க. அப்போ அதிகம் அந்த பிரிவில் யாருக்கு விழுந்திருக்குன்னா ரெட்டலைக்கு விழுந்திருக்கு. அதற்கடுத்து இது இது பணம் கொடுத்ததுனால உதயசூரியன் அந்த பிரிவு வாக்குகளில், அந்த நாயக்கர் பிரிவு வாக்குகளில் டிடிவி தினகரன் என்பது குறைவாக ஒரு 10-15% தான் விழுந்திருக்கு. ஆக ஒரே சமுதாயம் உட்பிரிவுகளுக்கு தகுந்த மாதிரி வாக்கு நிலைகளும் மூன்று விதமாக மாறி விழுந்துள்ளது. ஆக இது தவிர இன்னொரு பெரிய இனமான பட்டியல் சமூக வாக்குகளை பார்த்த பொழுது எப்பொழுதும் போல திமுகவை அதிகமாக ஆதரித்துள்ளனர். வழக்கத்திற்கு மாறாக திமுகவையும் அதிகமாக திமுக தான் ஆதரிச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு என்ன சொல்கிறதுனா 10% 15% தான் அதிமுக போடுவாங்க. ஆனால் இந்த தடவை அந்த பட்டியல் சமூகத்தில் 30%, 25 to 30% வாக்கை அதிமுக பெற்றிருக்கிறது. அதற்கான உளவியல் காரணம் அதிக பார்க்குறப்ப அதுவும் சமூக அடிப்படையிலானதான். ஏன்னா இந்த இரண்டு டிடிவி ஆகட்டும் திமுக ஆகட்டும் இரண்டுமே கள்ளர் சமுதாயங்கள். அவர்களுக்கு பிடிக்காதது எதுக்கு இவங்களுக்கு போடணும், அதுக்கு ஒரு நாய்க்கருக்கு போட்டு விட்டு போ அப்படிங்கிற அந்த அந்த கட்சி சார்பற்ற அந்த பட்டியல் சமூகம். அப்புறம் அதிமுக ஆதரவும் அங்கே இருந்தது இல்லையா, அடிப்படை 10-15%. அந்த 10-15 இன்னொரு 10-15 சேர்ந்து 25 to 30% பட்டியல் சமூக வாக்கு அதிமுகவுக்கு விழுந்திருக்கு. ஆக இது இந்த மாதிரி. பிறகு கவுண்டர் சமூக ஊர்களை ஆய்வு செய்த பொழுது ஏறக்குறைய 60% வாக்கை 55% குறையாமல் திமுகவே பெற்றிருக்கிறது.
அதிமுக ஒரு 35% வாக்கையும், டிடிவி தினகரன் ஒரு 5% அவ்வளோதான், மிக குறைவாக பெற்றிருக்கிறார். அதுபோலவே பட்டியல் சமூகத்திலும் டிடிவி தினகரன் 5 முதல் 7% மிக குறைந்த வாக்கைத்தான். அது ஒரு பெரிய மேஜர் ரோல், அதில் மிக குறைவாக டிடிவி பெற்றுள்ளார். பிறகு அந்த செட்டியார்களை பார்க்குறப்ப அங்கேயும் நம்ம இப்போ இருக்கிற பகுதியை ஒட்டிய செட்டியார்கள், அந்த செட்டியார் வாக்குலையும் டிடிவி அந்த பிஜேபி சிந்தனை உள்ள செட்டியாருங்க கொஞ்சம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நிறைய போடலை, பாதி போட்டிருக்காங்க, பாதி இந்த எதுக்கு இந்த சமூக அடிப்படையில் மாற்றி போட்டுக்கிட்டு போயிருக்காங்க. இது பிஜேபி இங்கே மட்டும் போடலை, அடுத்த ராமநாதபுரத்துலேயும் கதையை சொல்கிறேன், என்ன கதையெல்லாம் கூத்து நடந்திருக்குன்னு. என்ன ஆக என்ன நடக்குதுன்னா, ஒரு சமூகம் ஒரு கட்சி சார்ந்து வேகம் எடுக்கும்போது, அதே சமூகம் எந்தெந்த கட்சியில் இருக்காங்களோ அந்தந்த கட்சியை இயங்குனா அந்த மாறுபாடு வராது. ஆனால் 4-3 கட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு கட்சிக்காக 3 கட்சியில் இருக்கிற ஒரே சமூகம் 3 கட்சியிலிருந்து ஒரு கட்சிக்கு ஓட்டு போட எத்தனிக்கிறப்ப அந்த வேகம் காட்டுறப்ப என்ன நடக்குதுன்னா, அவர்களை பிடிக்காத பிற சமூகங்கள்லாம் அப்படியே இயல்புலேயே அது அதனுடைய விளைவு தான் பாஜக மித ஆதரவாளரை மாற்றி அடிச்சிருக்கேன். குக்கருக்கு போடாமல் எதுக்கு இவங்களுக்கு போடணும்? காரணம் அந்த சமூக ரீதியான கோணம் நடந்திருக்கு. அது பட்டியல் சமூகத்தில் மிக உக்கிரமாக அது நடந்திருக்கு. போடவே கூடாதுங்கிறது உக்கிரமாக நடந்திருக்கு. ஆக இந்த வினைகளுக்கு ஒரு இதை நோக்கி ஒன்று நடந்தால் அதுக்கு எதிரான வினைகளும் நடக்கிறது. இந்த எதிர்வினைகள் எல்லா சமூகங்களும் ஓரளவு, பெரிய அளவு இல்லை, ஓரளவு தன் நிலைகளை மாற்றி போட்டிருக்கிறார்கள். அது நடந்திருக்கிறது. அதே சமயம் ஒன்று மட்டும் ஒட்டுமொத்த இதில் தெரிஞ்சது, ஏற்கனவே நம்ம ஸ்கேன் பண்ண விஷயந்தான், இருந்தாலும் திரும்ப இதெல்லாம் அதிமுக தலைமை கவனித்தல் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்திருக்குன்னா, அதான் உண்மையிலே ஒரு 200 ரூபா வாக்குக்கு கொடுத்துருந்தா அதிமுக, ஏன்னா இந்த திமுக கேண்டிடேட் மேலே அவ்வளவு வெறுப்புணர்வு இருந்திருக்கு பரவலாம். நிச்சயம் வெற்றி பெறுவார்களோ என்று சொல்ல முடியாது, வெற்றியை நெருக்கி இருப்பார்கள். அப்போ அதிமுகவினுடைய அந்த பலத்தை காட்டுவதற்கான இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 நான் பார்த்த தொகுதியில் ஒரு 2-3 தொகுதியில் அதிமுக இந்த தவறான வியூகங்களால் தனக்கு இயல்பாக வரவிருந்த வாக்குகளை இழந்திருக்கிறது என்பதுதான் அப்பட்டமான உண்மையாக இருக்கிறது. அதே சமயம் நிர்வாகிகள் பெரும்பகுதி அந்த குறிப்பிட்ட சமூகம் சோடை போயிருக்கிறார்கள். அப்போ என்ன, இதற்கு இந்த நிர்வாகிகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? நிச்சயம் பெரும் சீர்திருத்தம் தென்பகுதியில் இபிஎஸ்னுடைய அதிமுக இருக்கா? ஏன்னா அதிமுக தான் அப்படித்தானே இருக்குது. இல்லை அவங்க வந்து அதிமுகன்னு சொல்லிக்குவாங்க, ஆனால் இங்கே அப்படித்தானே சொல்கிறாங்க. இபிஎஸ்ஸுக்கு அந்த கட்டாயம் தேர்தல் முடிந்தவுடன் இருக்கிறது.
ஏன்னா பிற சமூகங்கள்லாம் அந்த ரெட்டலைங்கிற கட்டுக்கோப்பில் இருக்கிறப்ப இந்த ஒரு சமூகம் மட்டும் டபுள் ரோடு பண்ணுறப்ப இவங்களை வச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை இபிஎஸ்ஸுக்கு. அதனால் நிர்வாகத்தில் பெரும் மாற்றம். ஏன்னா பூரா 80% அவங்களா வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி மாற்றியும் பண்ணால் பிறகு அவங்கள வச்சு எப்படி கட்சி நடத்த போறீங்க? பெரும் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அது எப்படின்னா இப்படி தான் அவங்களுடைய போர்ஷனை குறைச்சிட்டு பிற சமூகங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி பதவி தந்து அமர வைத்து கட்சியை வளர்ப்பதே அதிமுகவுக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் சிறந்த வழி. ரைட்டு, பார்க்கலாம் நேயர்களே. அடுத்து இதே வழியில் ராமநாதபுரத்திலும் பல சேஞ்ச் நடந்திருக்கு. அதுவும் சில கிராமங்களை ஆய்வு செய்ததில் தெரிஞ்சது. அதை பற்றியும் பேசலாம்.